இந்த வீடியோ பார்த்துட்ருக்கவங்க எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. Welcome to my channel ஞானத்தின் திறவுகோல். லைலத்துல் கத்ர் பற்றிய கேள்வி பதில்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இவற்றில் எந்த சூறாவில் லைலத்துல் கத்ர் பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது? சூரத்துல் கத்ர். லைலத்துல் கத்ர் இரவின் அடையாளங்கள் இவற்றுள் எது? மேலே உள்ள அனைத்தும். லைலத்துல் கத்ர் என்பதன் பொருள் என்ன? கண்ணியமான இரவு. இவற்றுள் எந்த மாதத்தில் லைலத்துல் கத்ர் இரவு உள்ளது? ரமலான். ரமலானில் எந்த பத்தில் லைலத்துல் கத்ர் இரவு உள்ளது? மூன்றாம் பத்தில் லைலத்துல் கத்ர் இரவு உள்ளது. ஒற்றைப்படை இரவு. லைலத்துல் கத்ர் இரவு டேஷ் மாதங்களை விட சிறந்தது. ஆயிரம். இவற்றுள் லைலத்துல் கத்ர் இரவு அன்று நிகழ்ந்த நிகழ்வு எது? குர்ஆன் இறக்கப்பட்டது. லைலத்துல் கத்ர் இரவில் யாரின் வருகை மிகுதியாக உள்ளது? வானவர்கள். சூரத்துல் கத்ரில் அர் ரூஹ் என்று குறிப்பிடப்படுபவர்? ஜிப்ரில் அலைஹி வஸல்லம்.
இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்களோட தாட்ஸை கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.